வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வினாக்களை பார்ப்போம். முதலிலே தர்பூசணி விவசாயிகளிடமிருந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது. அதாவது தற்பொழுது கேரளாவிலே பெய்து கொண்டிருக்கூடிய தென்மேற்கு பருவமழை, பெய்த தென்மேற்கு பருவமழை தற்பொழுது தீவிரம் இல்லாமல் இருக்கிறது. வரக்கூடிய மாதத்திலே ஜூன் ஜூலையிலே எப்படிப்பட்ட தீவிரத்தை கொடுக்கும், இந்த இடைவெளி என்பது எப்படி, இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய வெயில் அனல் வரக்கூடிய நாட்களிலே எப்படி இருக்கும், இவையெல்லாம் கேள்வி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுக்குமே, குறுவை விவசாயிகளுக்கு குறுவையை தொடக்கலாம், நாற்று விட்டு நடவு பணியை தொடக்கலாம் என்று நினைவிருந்து, அதாவது ஒரு திட்டமிடுதல் இருந்த நிலையில வெயில் வாட்டுகிறதே கோடை போல, கோடையில் மழை பொழிந்தது, பருவமழை காலத்தில் வெயில் புழக்கிறது, என்ன காரணம் என்கின்ற கேள்வி. இது எத்தனை நாட்களுக்கு வானிலையில் மாற்றங்கள் நிகழுமா கேள்விகள். அடுத்தபடியாக அறுவடை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எட்டாம் தேதியிலிருந்து மழை என்கிறீர்கள், அறுவடைக்கு இடையூறு கொடுக்குமா? அதே போல பல்வேறு கட்டுமான பணிகள் இருக்கிறது, பொது பணிகள், சாலை பணிகள் இருக்கிறது. இந்த பணிகளை பாதிக்கும் அளவிற்கு ஏதேனும் மழை இருக்குமா, எப்படி? விரிவான அறிக்கையில் பார்ப்போம். இப்போ தென்மேற்கு பருவமழை மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதியே தொடங்கியது. முப்பத்தி ஓராம் தேதி வரை, மே இறுதி நாள் வரை வெளுத்து வாங்கியது தென்மேற்கு பருவமழை. அவ்வளவு மழையும் கோடை மழை கணக்கிலே சேர்ந்தது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தான் தென்மேற்கு பருவமழையோட மழைப்பொழிவு புள்ளி விவரங்கள் தொடக்கப்படும். ஜூன் ஒன்றிலிருந்து தான் தென்மேற்கு பருவமழை கணக்கே தொடங்கும். பருவமழை எப்பொழுது தொடங்கினாலும் ஜூன் ஒன்றிலிருந்து தான் மழைப்பொழிவை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் தென்மேற்கு பருவமழை கணக்கிலே. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கினாலும் மே மாத இறுதி ஒரு வாரம் பொழிந்த மழை அது கோடை மழைப்பொழிவு கணக்கிலே சேர்ந்து விட்டது. இப்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாமல் இருக்கிறது. இது வழக்கமான ஒன்றுதான். ஒரு நிகழ்விற்கும் இன்னொரு நிகழ்விற்கும் எப்பொழுதாவது இடைவெளி ஒன்று கிடைக்கும். ஆனால் அந்த இடைவெளி சில நேரங்களிலே கூடுதல் நாட்களை எடுத்துக்கொள்ளும். அதாவது வங்கக்கடலிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாவதற்கும் சாதகம் இருக்கும். திடீரென்று பசிபிக் பெருங்கடலில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் காற்று சற்று திசை மாறும். ஆனால் தொடர்ந்து அப்படியே இருந்து விடாது. மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகி மீண்டும் வட மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழையை தொடக்கி மீண்டும் தீவிரப்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. அதன் அடிப்படையில் வரக்கூடிய, அதாவது இன்றைக்கே அந்தமான் வடக்கு பகுதி மியான்மர் கரையோர பகுதிக்கு மேலே மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது. இந்த மேலடுக்கு சுழற்சி இந்திய தீபகற்பம் வழியாக வரக்கூடிய காற்றை சுழன்று பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களிலிருந்து குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா, கோவா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளா, தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலுக்கு ஈர்க்கப் போகிறது. இதனால வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று குளிர்வித்து அதுவும் வெப்பமடைந்து மேலெழுந்து வங்கக்கடலோரம் வந்து குவித்து கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை மாலை இரவு நேரங்களிலே வரக்கூடிய எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. எட்டாம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடகா மற்றும் ஆந்திர பகுதிக்கும் எட்டாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும் மேற்கே ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி, கரூர் மற்றும் திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அரியலூர், பெரம்பலூர் உட்பட வட உள்பகுதிகளுக்கும் டெல்டாவின் பகுதிகளுக்கும் ஒன்பதாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு வெயிலுக்கு பின் தான் வரும். அழகையின் காரணமாக வெயிலுக்கு பின் வந்தாலே மழையில இடிமின்னல் இருக்கும். மழைக்கு முன் தரைக்காற்று மேற்கு திசையிலிருந்து வடமேற்கு திசையிலிருந்து இருக்கும்.
மழை மேகங்கள் வடமேற்கு திசையிலிருந்து கர்நாடக எல்லையோர பகுதிகளிலிருந்து பிறகு ஆந்திர எல்லையோர பகுதிகள் வழியாக வங்கக்கடலோரத்திற்கு வரும். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் பொழுது வடமேற்கிலிருந்து தென்கிழக்காக மழை மேகங்கள் ஓடோடி போய் மழை காற்றுக்கு முன் சரி மழைக்கு முன் காற்றையும் மழையோடு சேர்ந்த இடிமின்னலையும் கொடுக்கும். பனிரெண்டாம் தேதி வரை பரவலாகும் மழை, மாலை இரவு நேர மழைப்பொழிவு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பதிமூன்றிலிருந்து பதினாறாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த மழைப்பொழிவு, அது எந்த நேரமும் தா தூறலை சாரலை கொடுக்கலாம். மாலை இரவிலே சற்று வலுவான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக எட்டில் தொடங்கும் மழை பதினாறு வரை தமிழ்நாட்டிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது. ஒன்பதிலிருந்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு இடிமழையாகவும், பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு தென்மேற்கு பருவமழையாகவும் வலுத்து பொழிய போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இருக்கக்கூடிய எல்லாமே இடைக்காலம்தான். எட்டிலிருந்து தலைகீழ் மாற்றம், வெயில் இருந்தாலும் அனல் இருந்தாலும் எட்டுக்கு பிறகு வெயிலும் இருந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு, மாலையில் குளிர்விக்கும், அடுத்த நாள் காலை வரை குளிர்விக்கும். மீண்டும் புழுக்க வானிலை, வியர்வை வானிலை இருந்தாலும் மீண்டும் தினசரி மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக குளிர்ந்துவிடும். தென்மேற்கு பருவமழை வலுவாக கொடுக்கும் அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவிலையும். அடுத்தபடியாக கேரளாவிலே பெய்யும் மழை, சரி ஓய்ந்திருக்கக்கூடிய மழை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? ஏற்கனவே சொல்லியாச்சு, எட்டாம் தேதி வரை தான் இந்த இடைவெளி, இன்னும் ரெண்டு மூன்று நாட்களுக்கு தான். அதற்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு பனிரெண்டாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக பருவமழை நிகழ்வுகள் எட்டாம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்து இருக்கிறது. பதினாறாம் தேதி வரை மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுத்தாலும் பதினேழிலிருந்து இருபது வரை கர்நாடக எல்லை, கர்நாடக, மகாராஷ்டிரா, கோவா, கேரளா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் நிகழ்வு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகரும் என்பதனால காற்று திசை மாறி இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபதாம் தேதிக்கு மேல் உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. ஆக இடைக்காலம் ஏற்பட்டிருக்கூடிய இந்த வெயில் நீடி தொடர்ந்து நீடிக்காது. எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மாற்றத்தை ஏற்படுத்தும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.